கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா எங்களுடைய ஷோகேஸ் டூர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கீழ் ரேக்கில் பார்த்துடலாம். இதெல்லாம் என்னுடைய குட்டி குட்டி காரு. இது எங்கள் அப்பாவுடைய காரு. அப்புறம் இது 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 அப்புறம் இந்த பொம்மை வந்து எங்கள் அப்பா வந்து அமெரிக்காவில் வாங்கினது. இதுவும் அமெரிக்காவில் வாங்கினது தான். இது மட்டும் மால்தீஸில் வாங்கியிருக்கிறது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஸ்ரீலங்காவில் இது வாங்கினாரு. அப்புறம் இது வந்து யூஎஸில் வாங்கினது. அப்புறம் இது வந்து இது மால்தீஸில் வாங்கினது, வியட்நாமில் வாங்கினது இது. அப்புறம் இது வந்து என்னுடைய ரெண்டு குட்டி காரு. இது பேலி, இது ஜுராசிக் பார்க்கில் வாங்கினது. இது வந்து அமெரிக்காவில் வாங்கினது. இது வந்து தாய்லாண்ட். அப்புறம் இது ஸ்ரீலங்காவில் வாங்கின இந்த யானை மேக்னெட்டு. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது மூணு என்னுடைய டாய்ஸு. அப்புறம் மேலே வந்து இங்கே இருக்கிறது யூஎஸில் டிஸ்னிலேண்டில் வாங்கினது. அப்புறம் இது வந்து என்னுடைய காரு.
இதே மேம் கேரக்டரு.
இது வந்து பிரின்ஸு, இது ஷர்க்கு, இது டாங்கி. அப்புறம் வந்து இது சிங்கப்பூரில் வாங்கினது. அப்புறம் இது மூணும் இந்த யானையெல்லாம் எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து கிஃப்டாக வந்தது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு ரோபோட் மாதிரி இருக்குல்ல, இது எனக்குன்னு வாங்கினது. அப்புறம் வந்து இது சிங்கப்பூரில் வாங்கினது.
இது யூஎஸ்.
இது யூஎஸில் வாங்கினது.
San Francisco.
அப்புறம் இது ஃப்ரான் ஃபேசியோ.
San Francisco.
அப்புறம் வந்து இது வந்து யூஎஸில் டிஸ்னிலேண்டில் வாங்கினது. இது மால்தீஸில் வாங்கினது. அப்புறம் இந்த காரெல்லாம் என்னுடையது. அப்புறம் இந்த பியர் மாதிரி இருக்கிறது சிங்கப்பூரில் வாங்கினது. டிஸ்னிலேண்டில் வாங்கினது. அந்த
ஆஹா, இது வந்து எங்கே வாங்கினதுன்னா நேஷ்னல் பார்க் வந்து யூஎஸில் வாங்கினதுங்க. பாப்பா கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டா. இது வந்து நேஷ்னல் பார்க் யூஎஸில் வாங்கினது. ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்னிலேண்டில் அமெரிக்காவில் வாங்கினது. இது ரெண்டும் என்னுடையது. அப்புறம் இது வந்து மால்தீஸில் வாங்கினது. அப்புறம் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா என்னுடையது தான். அப்புறம் மேலே இருக்கிற
இந்த லைட் வந்து நான் வந்து வாங்கினது சந்தோஷில் சென்னையில் இருக்கும்போது.
அப்புறம் அந்த மேலே இருக்கிற ஜெட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இங்கே சென்னையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அப்புறம் அந்த குட்டி காருங்கெல்லாம் என்னோடையது.
இதோ
அப்புறம் வந்து அந்த கப்பு எங்கள் அப்பா வந்து அவருடைய ஃபோட்டோ போட்டு அவங்க ஆஃபீஸில் வாங்கினது. அப்புறம் இதான் ஒன் சைடு கைஸ். அடுத்து நெக்ஸ்ட் சைடு பார்க்கலாம், வாங்க போகலாம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குதுன்னா, இது எங்கள் அப்பா சின்ன வயசில் வச்சு விளாண்டது. அப்புறம் இந்த காரெல்லாம் என்னோடையது. அப்புறம் இது வந்து எங்கள் நான் விளாண்டது. அப்புறம் இது வந்து மலேசியாவில் வாங்கினது, ஒரு ஃபேமஸான டவர் மலேசியாவில். இது எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு கிஃப்ட் பண்ணது. இது வந்து ஜஸ்ட்
அது எல்லாமே வந்து மலேசியாவில் வாங்கின ஐட்டங்கள் தான். இந்த குட்டி குட்டி மேக்னெட்ஸ் எல்லாம் மலேசியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த மேக்னெட்ஸு. ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து யூஎஸில் வந்து பிராங்க் ஒபாமா அப்படின்னு சொல்லி, அது என்னென்னா ஃபுல்லாக வந்து மெழுகில் வந்து அவரோட ஒபாமா மாதிரி அப்படியே வந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் நிறுத்த ஃபோட்டோ ஷூட் அது. ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே தேர்ட் செகண்ட் ரேக் தான் பார்க்குறோம். இது வந்து எங்கள் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு கிஃப்ட் பண்ணது. இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி மேக்னெட்ஸு. இது சிங்கப்பூரில் இருந்து வாங்கினது. அப்புறம் வந்து இது யூஎஸ்லேருந்து வாங்கினது. இது எங்கள் அம்மா வந்து சோட்கேஸில் வைக்கிறதுக்காக எங்கள் அப்பாகிட்ட கேட்டு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது. இது எங்கள் அப்பா வந்து யூஎஸ்ல இருந்து வாங்கிட்டு வந்தது.
இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டு கான்செப்டில் இருக்கும். பார்த்தா கோல்டு கலரில் சரியான வெயிட்டாக இருக்கும். பார்க்க செம லுக்காக இருந்துச்சு. ஸோ இவர் யூஎஸில் இருக்கும்போது வாங்கினது தான் இந்த காரு. இந்த செப்பல் வச்சு பாலியில்.
அடுத்து இது பாலியில் வாங்கினது கைஸ். அப்புறம் இது எங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோ. அடுத்து வாங்கணும் நம்ம தேர்ட் ரேக் போயிடலாம். இந்த தேர்ட் ரேக்கில் பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த கார் எதுவுமே இல்லை. இது வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்ட் பண்ண மயில் தான் கைஸ் இது. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற க்ரீட்டிங் வந்து எனக்குன்னு வந்தது தான் கைஸ். அப்புறம் அந்த டாய் என்னுடையது. இந்த கார் வந்து யூஎஸில் வாங்கினது.
இந்த மேக்னெட் வந்து மால்தீவ்ஸில் வாங்கின மேக்னெட்டு. இந்த மேக்னெட் பார்த்தீங்க அப்படின்னா பேங்காங்கில் வாங்கினது. இந்த சைக்கிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மலேசியாவிலேருந்து வாங்கின ரிக்ஷா, அது வந்து மலேசியாவிலேருந்து வாங்கினது. ஸோ இந்த குட்டி குட்டி ட்ரெயின், கார்ஸ் இது எல்லாமே வந்து யூஎஸ் கலெக்ஷன்ஸ் தான். மேலே இருக்கிற கடைசி இந்த ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா
அந்த ரெண்டு புத்தரும் வந்து எங்கள் அப்பா மலேசியாவிலேருந்து வாங்கினது. அப்புறம் அந்த சாமி வந்து எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தது. அப்புறம் அந்த விநாயகரும் எங்கள் கிரகப்பிரவேசத்துக்கு வந்ததுன்னா அந்த காரில் வைக்கிற மாதிரி ஒரு பொம்மை வந்து எங்கள் காருக்கு வாங்கினோம். ஆனால் நாங்கள் இன்னும் வைக்கலை, அதனால எங்கள் சோட்கேஸில் வச்சுருக்கோம். அந்த மீன் வந்து எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தது, வாஸ்து மீனுங்க காய்ஸ்.
வாஸ்து மீன்.
அதுக்கப்புறம் அங்கே பின்னாடி இருக்க ஃபோட்டோ க்ரீட்டிங்ஸ் எல்லாம் எங்கள் அப்பாவுக்குன்னு வந்தது. அடுத்து இங்கே மேலே பார்த்தீங்கன்னா என்னுடைய அவார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். இது வந்து என்னுடைய ஃபோட்டோ இங்கே இருக்குது. அடுத்து எங்கள் அம்மா குக்கிங்கில் வாங்கின ஒரு ரைஸ்.
இருக்குது. அடுத்து நான் கராத்தே காம்படிஷனில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினது இருக்குது. அடுத்து ட்ராயிங் காம்படிஷனில் செகண்ட் ப்ரைஸ். அப்புறம் இது ஸ்கூலில் தந்தது. அதில் என்னென்ன இருக்குதுன்னா ஒன்றாவே தந்துட்டாங்க ரெண்டுத்துக்கும். டேலண்ட் ஷோவில் வந்து ஃபஸ்ட்டு. அப்புறம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு குட்டி வந்து பிள்ளையார் மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து பூ போட்டு வைக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்கு ஆக்சுவலாக வந்து கிரகப்பிரவேசத்துக்கு வந்து கிஃப்ட்டு வந்தது தான். அதை வந்து சும்மா நாங்கள் இந்த கீ இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோ தான் கைஸ் எங்களோட.
எங்களோட ஷோகேஸ் டூர் இவ்வளோதான் காய்ஸ். அடுத்து நாங்கள் வந்து ஏதாவது டூர் போடுறோம். பாய் தான் காய்ஸ் எங்களுடைய ஷோகேஸ் டூர். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த டூரில் உங்களை சந்திக்கலாம். பாய்.